இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பாப்நூஷியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பாப்நூஷியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித பாப்நூஷியஸ் அவர்கள் கிபி நான்காம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எகிப்தின் தீப்ஸ் பகுதியில் பிறந்தார். இளமையில் இருந்தே துறவற வாழ்வை விரும்பி பாலைவனத்தில் வாழ்ந்த புனித வனத்து அந்தோனியார் அவர்களை சந்தித்து அவரின் சீடரானார். அங்கே அவர் தவம், ஜெபம், நோன்பு, துறவு ஆகியவற்றில் வல்லமை பெற்றார். அந்த காலத்தில் கிறிஸ்தவர்கள் கொடிய வேதனைக்கு ஆளானார்கள். குறிப்பாக மேக்சிமினஸ் டயா ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்களை பிடித்து கொடுமை செய்தனர். அச்சமயத்தில் பாப்நூஷியஸ் கைது செய்யப்பட்டு பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளானார். அவரது ஒரு கண்ணை குத்தி எடுத்தனர், ஒரு காலை வெட்டினர். கடைசியாக அவரை சுரங்கங்களில் வேலை செய்ய அனுப்பினர். இவை அனைத்தையும் அவர் மன உறுதியுடன் சகித்து கிறிஸ்துவுக்காக உயிரையே தருகிறேன் என்ற மனப்பாங்குடன் வாழ்ந்தார். கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கொடுமைகள் முடிவுக்கு வந்த பின் பாப்நூஷியஸ் எகிப்தின் மேல் திபேஸ் பகுதியில் ஆயராக தேர்வு செய்யப்பட்டார். அப்போது அவர் மக்களிடமிருந்து மிகுந்த மதிப்பும் பாசமும் பெற்றார். இவர் கிறிஸ்துவின் நம்பிக்கைக்காக செய்த தியாகம் மற்றும் அவரது புனித வாழ்வு காரணமாக புனிதராக உயர்த்தப்பட்டார். இவ்வாறு கிறிஸ்துவுக்காக உயிரையே தருகிறேன் என்ற மனப்பாங்குடன் வாழ்ந்து மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் எல்லா துன்ப காலத்திலும் இயேசு கிறிஸ்து விட்டு அகலாமல் வாழ வரம் வேண்டி இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.